கூட்டம் கூட்டமாக அதிமுகவிலே இணைந்த ஓபிஎஸ் அணியின் முக்கிய தலைவர்கள் அதிர்ச்சியில் கதறும் ஓபிஎஸ். நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம அனைவருக்குமே தெரியும், எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலராக இருக்கிறார். எப்படி எனக்கு பின்னால் கட்சியிலே வந்தவர், எனக்கு பின்னால் பதவிக்கு வந்தவர், அவர் எப்படி பொதுச் செயலராக இருக்க முடியும்? அப்படி அவருடைய அந்த எதிர்ப்பின் காரணமாகத்தான் ஒரு சில நபர்கள் வெளியேற்றப்பட்டார்கள் அப்படிங்கிற செய்திகள் நம்ம அனைவருக்கும் தெரியும். அதிலே முக்கியமான நபர் ஓபிஎஸ் அவர்கள். அப்படி வெளியேறிய பின்பு மக்களை தேடி போகாமல் சட்ட போராட்டம் என பாஜகவுடைய பேச்சை நம்பிக்கொண்டு சட்ட போராட்டத்தை ஆரம்பித்தார். ஒன்றிரண்டல்ல ஏகப்பட்ட வழக்குகளை தொடுத்திருக்கிறார் நமது ஓபிஎஸ் அவர்கள். அந்த பூராமே எடப்பாடி பழனிசாமிக்கு சாதகமாகவே மாறிக்கொண்டிருக்கிறது. அது மட்டுமில்லாமல் இரட்டை இலை சின்ன வழக்கு மட்டும் தேர்தல் ஆணையம் இன்னும் முடிவுகளை எடுக்காமல் இருக்கிறாங்க. அந்த வழக்கில் முடிவுகள் என்பது எடுக்கப்பட்டு விட்டால் ஓபிஎஸ் மொத்தமாக, அதாவது அரசியலிலே அனாதையாக ஓரம் கட்டப்பட்டு விடுவார் அப்படின்னே கூட சொல்லலாம். இப்படிப்பட்ட அதிமுகவிலிருந்து பிரித்து விடப்பட்டு மறுபடியும் அதிமுகவிலே ஒன்றிணைய வேண்டும் என கூக்குரலிட்டுக் கொண்டிருக்கிறார் ஓபிஎஸ் அவர்கள். தற்போது செங்கோர்குடி உயர்த்தி இருப்பதால் செங்கோட்டையனுக்கு என்னுடைய முழு ஆதரவு, தினம் தினம் செங்கோட்டையனுடன் பேசிக்கொண்டுதான் இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி பல தகவல்களை ஓ சொல்லிக் கொண்டிருந்த போதிலுமே ஓபிஎஸ் நிலைமை என்பது அதல பாதாளத்தில் தான் இருக்கிறது. இதுவரைக்கும் சயாரை தனிப்பட்ட முறையிலே சந்திப்பு நடத்தி பேச்சுவார்த்தை என்பது ஒரு முறை கூட ஓபிஎஸ் நடத்த கிடையாது. அதற்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தா சசிகலா அம்மையாரே நீ ஓபிஎஸ் அப்படிங்கிற தகவல் சசிகலா அம்மையாருக்கு நன்றாகவே தெரியும். அதன் காரணமாகத்தான் சசிகலா அம்மையார் இன்று வரைக்கும் ஓபிஎஸ்ஐ தனிப்பட்ட முறையிலே சந்திப்பு நடத்தி பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு தயக்கம் காட்டிக் கொண்டிருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு ஓபிஎஸ் அணியைச் சேர்ந்த முக்கியமானவர்கள் ஆயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் நேற்று தினம் எடப்பாடி பழனிசாமி முன்னிலையிலே அதிமுகவில் தன்னை மீண்டும் கழக அடிப்படை உறுப்பினராக இணைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்திகள் என்பது வெளியாகி இருக்கிறது. ஓபிஎஸ் ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் எடப்பாடி பழனிசாமி தலைமையை ஏற்று அதிமுகவில் இணைஞ்சிருக்காங்க. இது குறித்து மேற்கு மாவட்ட செயலாளர் சிறு சிறுவாளூர் மரப்பன் கூறுகையிலே, செங்கோட்டையன் கட்சி பொறுப்பில் இருந்தவரை தங்களை ஒரு பொருட்டாக கூட மதிக்கவில்லை. இதனால் தான் பி எஸ் தலைமை ஏற்று சென்றோம். தற்போது அதிமுக பொறுப்பிலிருந்து செங்கோட்டையன் நீக்கப்பட்டதால் மீண்டும் அதிமுகவில் இணைந்திருக்கிறோம் அப்படிங்கிற செய்திகள் அவரின் மூலமாக வெளியிடப்பட்டிருக்கிறது. ஓ பி எஸ் அவர்களை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக பல விதமான வேலைப்பாடுகளை பார்த்திருக்கிறார். அதற்குரிய ஆதாரங்கள் புறம் இருந்ததன் காரணமாகத்தான் ஓபிஎஸ்ஐ அதிமுக பொதுக்குழு உறுப்பினர்கள் மூலமாக வெளியேற்றப்பட்டார் அப்படின்னே கூட சொல்லலாம். அதற்கடுத்து ஈரோடு மாவட்டம் என்பது செங்கோட்டையனுடைய கோட்டை அப்படின்னு சொல்லலாம். அந்த கோட்டையிலே தற்போது ஓட்டை என்பது விழ ஆரம்பித்து விட்டது. செங்கோட்டையனுக்கு எதிராக ஓபிஎஸ் அணியில் இருந்த நபர்கள் பூரா தற்போது அதிமுகவின் பக்கம் வர ஆரம்பிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கும் மேற்பட்ட நபர்கள் செங்கோட்டையனுக்கு எதிராக இருந்து ஓபிஎஸ் அணியில் இருந்த நபர்கள் தற்போது ஓபிஎஸ் அணியை விட்டு அதிமுகவிலே தன்னை கழக அடிப்படை உறுப்பினராக இணைத்துக் கொண்டார்கள் அப்படிங்கிற செய்திகள் ஓபிஎஸ்க்கும் அதே போல செங்கோட்டையனுக்கும் மிகப்பெரிய அதிர்வுகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். பொறுத்திருந்து பார்க்கலாம். அதிமுகவை பொறுத்த வரைக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே மாபெரும் ஒரு வெற்றியை பெற்றே ஆக வேண்டும் அப்படிங்கிற கட்டாயத்திலே இருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க.